2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொடியாக பொடி வந்ததும் சின்ன வெங்காயம், பூண்டு 10 பல்லு, ஒரு தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இதில் பாகக்காய் சேர்த்திக்கோங்க. ஒரு 2 பாகக்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். நம்ம புளி சேர்த்த போகிறதில்ல, இது தக்காளியே போதுமானது. இப்படி ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். சூப்பராக வந்து பாகக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இதில் வந்து வெல்லம் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். சூப்பராக புளியே இல்லாத பாகக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், புளி தேங்காய் எதுவுமே இல்லாத பாகக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.